அப்போ அது ஏறுற வழி தடைப்பட்டுரும். ஏற்கனவே ஏறி நின்று இருக்கும் இல்லையா, அவங்கள டைவர்ட் பண்றதுக்கு ஒரு சாரி துணியோ ஏதோ கிழிச்சிட்டு சீனி தண்ணியில முக்கி அங்கங்க கட்டி தொங்க விட்டுருங்க. மேல இருக்கிற எறும்பு பூரா அந்த இனிப்பு சுவைக்கு அதுல பூரா போய் நின்னுக்கும். அதை கத்திரிச்சு அப்படியே அப்புறப்படுத்துங்க. இன்னொன்னு என்ன, மண்ணு வழியா மேல ஏறுமா, அங்க ஒரு சீனியை கொஞ்சம் போட்டு ஒரு பேப்பர்லயோ ஒரு மரத்துலயோ பக்கத்துல வச்சுட்டீங்கன்னா மண்ணுல இருக்கிற எறும்பு பூரா அங்க போய் மொக்கியும். அப்படியே அள்ளி தூக்கி டைவர்ட் பண்ணுங்க, தூக்கி அப்புறப்படுத்துங்க. இப்படி செஞ்சீங்கனாலே எல்லா விதமாவும் அரெஸ்ட் பண்ணிட்டோம். ஏறுற வழியை தடை பண்ணிட்டோம், ஏற்கனவே ஏறினவங்களை பூரா இறக்கி கொண்டு போய் தள்ளிட்டோம். இன்னொன்னு மண்ணுல இருக்கிறவங்களையும் டைவர்ட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ அடுத்து அங்க இருக்கிற தண்டு துளைப்பான் வேலையையும் செய்யணும். இதை செஞ்சுட்டு இருக்கும் போதே அதுக்கானதையும் செய்யணும். நம்ம வேப்பங்கொட்டை கரைசலோ, சரிங்களா, இல்ல 3G கரைசலோ, இல்ல பொன்னியுமோ ஏதோ ஒண்ணு ஸ்ப்ரேயே அங்க கொடுத்துடணும். கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணுல ஆரோக்கியத்தை பார்க்கணும். ஆரோக்கியம் இல்லாம இருக்கா, மூடாக்கு போட்டிருக்கோமா, போடாம இருக்கிறோமா, உடனே மூடாக்க போடுங்க. அமிர்த கரைசலோ இல்ல மீன் அமிலமோ ஏதாவது ஒரு தெளிப்பை முத கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு 2-3 நாள் கழிச்சு அப்புறம் பூச்சியினுடையதை சரி பண்றதுக்கான வேலையை பார்க்கணும். இங்கேயே ஊட்டம் கொடுக்கும் பொழுது அந்த செடி ஆரோக்கியத்தை நோக்கி போகும்போது தன்னால நோய் எதிர்ப்பு சக்தி கிடைச்சு அதை பிடிச்சிருக்கிற நோய்களும் வெளியேறும். மனுஷங்க மாதிரி தாங்க. நம்ம மனுஷங்க வந்து ஆரோக்கியம் இல்லாம இருக்கும்போது தான் நமக்கு பிரச்சனை வரும். வந்தாலுமே நம்ம கிட்ட இருக்கிற கழிவு நீக்கம் அது நடந்தாலே நமக்கு வந்துட்டு சரியாயிடும். நம்ம பிரச்சனைகள் வந்துட்டு நிறைய சரியாகும் இல்லைங்களா? நம்புறீங்களா? அது அதானே அதே மாதிரி தாங்க இதுவும். அப்போ அது ஆகணும்னா நம்ம ஆரோக்கியம் மட்டும் இருக்கிறோம்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கானதை கொஞ்சம் சரி பண்ணோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைகள் தன்னை போல சரியாகும். அப்படித்தான் ஒவ்வொன்றும். அதே மாதிரி தான் செடிகளும். ஸோ ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்குங்க. அதுக்குத்தான் விவசாயம் என்பது வாழ்வியல் முறை, வியாபாரம் அல்ல அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
நாங்க தென்னங்கன்று
வந்துட்டு தாக்காதுங்க. அது இல்லாம இருக்குதான்னு பாத்துக்கோங்க. முதல் வேலை அதை செய்யணும். அடிக்கடி குருத்துக்களை சின்ன மரமா இருக்கும்போது அடிக்கடி இந்த குருத்துக்களை கவனிக்கணும். அங்க ஓட்டை விழுகுது, அங்க அப்படியே சாப்பிட்டு வெளியில தள்ளும் இந்த புழு, அந்த வண்டு.
அப்புறம் அந்த
என்ன பண்ணணும், மணல் இருக்கு இல்லையா, மணல் வேப்பங்கொட்டை இருந்தா அதையும் இடிச்சு அந்த குதிரை வந்து போட்டு விடுங்க.
ஆமாங்க.
உள்ள போட்டீங்கன்னா அது வந்து இந்த மண்ணையோ அந்த இப்படி கழுத்துல போய் இந்த மண்ணு ஒட்டுச்சுன்னா இப்படி இப்படி ஆட்டும், அவ்வளவு புடக்குன்னு அது போயிரும். அதனால வந்து உயிர் வாழ முடியாது. அதனாலதான் மணலை போடுறோம்.
மணலையும் வேப்பங்கொட்டையும் நல்லா இடிச்சு
மணலையும் வேப்பங்கொட்டையை நல்லா அடிச்சுட்டு நல்லா நுணுக்கி விட்டுட்டு அப்படியே பவுடரா இருக்குமா, ரெண்டையும் கலந்து அதுக்குள்ள போட்டு விடணும். அந்த ஓட்டை சைடா இருக்கும். பேப்பர் இருக்கு இல்லையா, நியூஸ் பேப்பரையோ இல்ல ஒரு அட்டையோ இப்படி புனல் மாதிரி இப்படி வச்சுட்டு இதுக்குள்ள போட்டு விட்டீங்கன்னா அப்படியே அந்த இதுக்குள்ள போய் விழுந்துரும், அந்த ஓட்டைக்குள்ள போய் விழுந்துரும். அது மாதிரி அமைச்சு அந்த மண்ணையும் இதையும் போட்டு விட்டுட்டீங்கன்னா அது கண்ட்ரோல் ஆயிடும்.
அந்த குருத்து அழுகல் வருதுங்க. அதுக்கு என்ன பண்றது?
குருத்து அழுகல் இது போய் கடிச்சு வச்சு ஏதாவது வரும். கடிச்சு வச்சுட்டோம்னா அப்புறம் தண்ணி உள்ள விழுகும் போது அப்புறம் சின்ன கண்ணா வச்சிருப்பாங்க, குருத்துக்குள்ளேயே கொண்டு போய் தண்ணியை விடுற மாதிரி அமைச்சு வச்சிருப்பாங்க.
ஆமாங்க.
பள்ளத்துக்குள்ள நட்டு வச்சிருப்பாங்க. நிறைய பள்ளங்களை எடுத்துதான் நடுவாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நடும்போது தண்ணி விடும்போது பூரா குருத்துலயே கொண்டு போய் விடுவாங்க. அப்புறம் சின்ன கண்ணு எவ்வளவுதான் இதாகும், குருத்து அழுகல் அதனாலயும் வருங்க.
முருங்கை மரத்துல வந்து அடியில அந்த
சின்ன கண்ணுகள்ல வர்றதுக்கு காரணம் அதுவும் ஒண்ணு.
வேர்கிட்ட வந்து அப்படியே ஹோலா ஆயிடும்.
முருங்கை மரத்துலயா
முருங்கை மரத்துல மாதிரி தரையில.
எது என்ன அரிக்குதுங்களா? ஏதாவது
அப்படியே ஆமா, அப்படியே அது அரிச்சு அப்படியே பெரிய ஓட்டையாவே ஆயிடுது.
அரிக்கிறது என்ன அரிக்குது? அழுகிருதா? அழுகி மக்குது.
ஆமா, அப்புறம் இன்னொரு பக்கம் கிளை விட்டு போகும். ஆனா இந்த பக்கம் மரம் நல்லா இருக்கு. ஆனா கீழே பார்த்தாக்கா
ஓவர் வாட்டர் இருக்க கூடாதுங்க.
யாருமே மெசேஜே பண்ணல.
முருங்கை வந்து ஓவர் வாட்டர் இருக்க கூடாது.
யார் யார் வரீங்கன்னு மெசேஜே பண்ணல.
இல்ல மண்ணு கிரவுண்ட்
அதனால தான் உங்களுக்கு நான் கால் பண்ணேன்.
கிரவுண்ட்ல தான் சொல்றேன்.
யாரும் வரேன்னு சொல்லவே இல்ல.
ஆமா, ஓவர் வாட்டர் இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரும்.
நான் கேட்டேன், நான் எல்லாரையும் நான் வரல நான் வரல.
அழுகல் வந்து ஓவர் வாட்டர்னாலையும் வரும்.
எறும்பு வந்து எங்க வீட்டுல நிறைய இருக்கு.
நாளைக்கு வேற போனோம், இன்னைக்கும் வர முடியாது.
எறும்பா
கட்டெரும்பு வந்து மல்லி செடியில நிறைய இருக்கு.
நாளைக்கு அங்கே போறீங்களா?
நீங்க டைவர்ட் பண்ணுங்க.
எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டார். இது வேற வந்துட்டேன்ல.
அடிக்கடி மஞ்சத்தூள் ஸ்ப்ரே எல்லாம் கொடுத்தீங்கன்னா செடியும் நல்லா வரும்.
பக்கத்து தெரு தான் எங்க வீட்டு, எங்க வீட்டுக்காரோட கடை.
இந்த மாதிரி எறும்புகளுடைய பிரச்சனைகளும்
அதனால இப்படி வந்துட்டு
நம்ம
பிரச்சனையா இருக்கிற மாதிரி வராது உங்களுக்கு. எறும்பு
தண்ணியில கையிலேயே கலக்கி
பாண்டூர் தானே
வருதுனாலேயே அங்க வேற ஒண்ணு சாப்பிடறதுக்கு வேற ஒண்ணு இருக்குது.
ஆமா பாண்டூர்.
கையிலேயே கலக்கி தெளிக்கலாமா?
அதோட இனிப்பு சுவைக்காக தான் அங்க வருது.
போவீங்களா?
நானு சிவகாமி எல்லாம் ஒன்னா போவோம்.
கையிலேயே கலக்கி நம்ம அப்படியே தெளிக்கலாமா?
தாராளமா தெளிக்கலாம்.
வேப்ப இலை வச்சு அமுக்குறாங்க.
நாங்க ஒரு 6 பேர்
அப்படி தெளிக்கலாங்க. ஸ்ப்ரேயர்ல தான் அடிக்கணும்ட்டுலாம் கிடையாது.
வாங்க, ஜாலியா இருக்கும்.
வேப்ப
நாளையில இருந்து சாயங்காலம்.
ஷேர் தானே
இலையோ இல்ல மா இலையோ அப்படி கொத்தா கட்டிக்கிட்டு அதுல டிப் பண்ணி கூட நீங்க வந்துட்டு தெளிப்புகள் வந்துட்டு பண்ணலாங்க. அப்படி நீங்க செஞ்சுக்கலாம்.
இந்த பச்சை புழுவை விழுந்துச்சுன்னா செடியில அதை எப்படிங்க மேம்
பாண்டூர் கூடுவாஞ்சேரி.
பொன்னி புங்க எண்ணெய் வேப்ப எண்ணெய்
கூடுவாஞ்சேரி.
கூடுவாஞ்சேரி இறங்கிடணும்.
கலந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணலாம்.
இறங்கிட்டு அங்க இருந்து ஷேர் ஆட்டோ வந்து இது பண்ணிடலாம்.
சோப்பு தண்ணி ஒட்டும் திரவத்துக்காக சோப்பு தண்ணி கொஞ்சம் கலந்து இது பண்ணலாம்.
சோப்பு தண்ணியும் பாண்டூர் போயிட்டு அங்க போயிட்டு Full day.
வேப்பங்கட்டை வேப்ப எண்ணெய் புங்க எண்ணெய். ஆமா,
போய்
பொன்னி ஒண்ணுங்க.
பாப்பா +2வா எக்ஸாம் போகுது,
கஸ்தூரி வெண்டை மேல சொல்றது
இலைய ஃபுல்லா சாப்பிடும்.
அதனால அனுப்ப மாட்டாரு.
என் பசங்களாம் காலேஜ்.
அதுக்கப்புறம் போயிடுங்க, ப்ரூன் பண்ணி விடும், அவ்வளவுதான்.
இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவருக்கும் சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சு கிளம்பி
இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த எரிப்பூச்சிகள் வருது இல்லையா, என்னங்க அந்த முருங்கை மரத்துல, அது எதுக்காக வருதுன்னா நீங்க நம்ம பண்ற தப்பு தாங்க. ஒரு மரம் காய்ச்சிருச்சுன்னா முருங்கை மரம் பொறுத்த வரைக்கும் அதை வந்து ப்ரூன் பண்ணி கவாத்து பண்ணி விடணும்.
ஒர்க் பண்ணுவோம்.
நம்ம கவாத்து பண்ணலைன்னா இயற்கையை நீ செய்ய மாட்ட, நானே செஞ்சுட்டு போறேன்ட்டு எரிபுழுக்கள்
கவர் பண்ணி விடணும்னா அப்பப்ப கத்திரிச்சு விடணுமா?
அந்த எரிப்புழுக்கள் வந்து பூச்சிகள் வந்து அது என்ன பண்ணும், அந்த இலையில எல்லாம் சாப்பிட்டு விட்டுட்டு போயிடும். கொஞ்ச நாள்ல நல்லா முருங்கை மரம் ஃப்ரெஷ்ஷா நல்லா தலை எடுத்து வந்திருக்கும். அப்ப அந்த பூச்சி எங்க போச்சுன்னே தெரியாது. பாத்திருக்கீங்களா, கவனிச்சிருக்கீங்களா? இது அப்படித்தான் அந்த கம்பளி பூச்சி. கம்பளி பூச்சி தான் கரப்பா பூச்சி சொல்லுவோம்.
கம்பளி பூச்சி.
கம்பளி கம்பளி பூச்சி சரிங்களா?
கவாத்துனா எப்படிப்பா மொத்தமா மொட்டை ஆக்கிடணுமா?
அந்த கம்பளி பூச்சியை வந்து இப்படி கண்ட்ரோல் பண்றது.
சுத்தமா விட்டுட்டு உடைச்சிட்டு சாணி உருண்டை வச்சு
ஃபுல்லா எல்லாமே எடுத்துடணும்.
இன்னொன்னு, காய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்னா அந்த
உடைச்சிடணும்ப்பா. ஃபுல்லா
பெரிய மரம் மாதிரி இருக்கேப்பா எங்க வீட்டுல.
கிளைகள் எல்லாம் கவாத்து வெட்டி விட்டுருங்க.
கட் பண்ணி விட்டுருவாங்க.
காய்ச்சி முடிச்சுட்டா வெட்டி விட்டீங்கன்னா ஓரளவுக்கு மரமும் சாட்டா இருக்கும், காய்களும் நிறைய காய்க்கும், மகசூலும் நிறைய உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும்.
பாத்துருக்கீங்களா நீங்க? காசு கொடுத்து கூட கட் பண்ணி விட்டுருவாங்க. கட் பண்ணிட்டு இவ்வளவு சாணி
இப்ப இது வந்துருச்சுன்னா வேப்ப எண்ணெய் கரைசல், சோப்பு தண்ணியை கலந்து வேப்ப எண்ணெய் கரைசல்ல நீங்க வேப்ப எண்ணெயை ஊத்தி ஸ்ப்ரே பண்ணையில கம்பளி பூச்சி வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
இப்ப முருங்கை மரம் வந்து
பூச்சிக்கு வேப்பெண்ணையும் புங்கெண்ணையும் கலந்து தெளிக்க சொன்னீங்களே, எவ்வளவு எவ்வளவு கலந்துக்கலாம்? 1 லிட்டர் தண்ணியில?
அல்லது பொன்னிங்கிற ஒரு ப்ரிப்பரேஷன் போடுங்களா, குரூப்ல போடுங்க, வந்துரும்.
முருங்கை மரத்தை நிறைய காய்ச்சி
நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். 45% புங்க எண்ணெய், 45% வேப்ப எண்ணெய், இது ரெண்டு பிளஸ் 10 ml ஷாம்புவோ இல்ல மைல்டு இதோ காதி சோப்போ ஏதோ 10 இது எடுத்துக்கிட்டு அது ஒரு 20 ml தண்ணியில முதல் ஷாம்புவோ அந்த சோப்போ என்ன எடுக்கிறீங்களோ அதை முதல் கரைச்சிடணும்.
ஆதி சோப் பூந்தி கொட்டை கரைச்சிக்கோங்க.
கரைச்சிட்டு இல்ல பூந்தி கொட்டை தண்ணி கூட நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி. சோப்பு ஒட்டும் திரவத்துக்காக தான் இதை பயன்படுத்துறோம். இது மூணையும் சேர்ந்து ஒரு பாட்டில போட்டு குளுக்குனீங்கன்னா பாதாம் பால் மாதிரி ஆயிரும். இதுக்கு பேரு தான் பொன்னி.
இந்த பொன்னிமை 1 லிட்டருக்கு ஒரு 3 ml கலந்து ஸ்ப்ரே பண்ணணும். எது ஸ்ப்ரே பண்ணாலும் இலைக்கு மேல் பகுதி, கீழ் பகுதி, தண்டு வடை எல்லாம் படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்க. தண்டு பகுதி எல்லாமே எல்லாம் மேல மட்டும் ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிருவீங்க, கீழே போய் ஒளிஞ்சிருக்கும் இலையினுடைய கீழ் பகுதி. அப்போ இதெல்லாம் கவனம் இருக்கணும்.
இலையில கீழ் பகுதியில தான் என்ன இதுங்க மேம், வெள்ளை வெள்ளையா
ஆமா ஆமா, மாவு பூச்சி.
மாவு பூச்சி இருக்கும்.
நீங்க வந்து இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணும்போதுட்டு வராதுங்க. மாவு பூச்சிக்கு மைதா மாவு கரைசல் தாங்க பெஸ்ட். நிறைய பிடிச்சிருக்கும். 1 2 பிடிச்சிருக்குன்னா ஹேண்ட் ட்ரீட்மெண்ட் பெஸ்ட்டுங்க. சும்மா அந்த ஈர மண்ணு, சகதி மண்ணு இருக்கும், அதை எடுத்து அப்படியே தேய்ச்சி விட்டீங்கன்னா போதும்.
சரி.
நான் நிறைய பதிவுகள்லயும் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணவங்களாம் செய்முறையாவே செஞ்சு காமிச்சிருக்குது. மைதா மாவு இது ஒரு மெத்தடு. நிறைய கூடு கூடா பிடிச்சிருக்கும். மைதா மாவை கஞ்சி மாதிரி காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு இறக்கிட்டு அதுக்கப்புறமா கூடுதலா தண்ணி ஸ்ப்ரேயர்ல அடப்படாம வர்ற அளவுக்கு நீங்க வந்து தண்ணி கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அந்த கன்சிஸ்டன்சி அவ்வளவு இருந்தா போதும், அடப்படக்கூடாது, அவ்வளவுதான். அது எவ்வளவு கெட்டியா இருந்தாலும் பரவாயில்ல. தண்ணி கலந்துட்டு அந்த பூச்சி மேல படுற மாதிரி இந்த ஸ்ப்ரே மட்டும் காலையில ஸ்ப்ரே பண்ணுங்க. மிச்சம் எல்லா ஸ்ப்ரேவுமே சாயங்காலம் ஸ்ப்ரே பண்ணுங்க. இது ஒண்ணு மட்டும் காலையில பண்ணினீங்கன்னா இந்த வெயில்ல அப்படியே அதில் போய் ஒட்டிக்குமா, பிசு பிசுப்பு கொலகொலப்பு வளவளப்பு தன்மையெல்லாம் அதுக்கு படாது. சரிங்களா? அப்போ வந்துட்டு அது பிடிக்காது, அதுக்கு இந்த கொலகொலப்பு தன்மை இதெல்லாம் பிடிக்காது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா இத காலையில ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா வெயில் பட்ட உடனே அப்படியே காஞ்சு டோப்பைய உறிஞ்சுக்கிட்டு கீழே விழுந்துருங்க. இப்போ இது மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க.
இன்னொன்னு ட்ரை பண்ணிருக்கேன் பிரியா, கத்தாழ.
கத்தாழை அது உண்டு, நிறைய இருக்குது. அதான் வளவளப்பு கொலகொலப்பு தன்மை இதுக்கு பிடிக்காது. அதுக்கு பிடிக்காத ஒரு வேலையை நம்ம செஞ்சோம்னாலே கண்ட்ரோல் ஆகும்.
கத்தாழை பத்தி சொல்லுங்க.
கத்தாழை ஜெல்லு, கத்தாழை இருக்கு இல்லையா, எல்லாம் இந்த கத்தாழை ஜெல்லுன்னு போது நிறைய பேர் ஒரு கிளாஸ்ல அப்படிதான் சொல்லி கடையில இருக்கிற கத்தாழை டப்பாவை போய் வாங்கிட்டாங்க. கத்தாழை ஜெல்லு தானே மேடம் சொன்னாங்க அப்படின்ட்டு. அப்பெல்லாம் செஞ்சிடாதீங்க. உண்மையிலேயே கடையில விற்கிறது கத்தாழை ஜெல்லே முத கிடையாது. நம்ம கத்தாழை சண்முகம் ஐயா கரெக்டா அதை வந்து செஞ்சே காமிச்சிருக்கிறாரு. அந்த கத்தாழை ஜெல்லை எப்படி ரெடி பண்றது, ஒரே ஒரு கெமிக்கல் தான் தண்ணியில போட்டா கத்தாழை ஜெல்லு உருவாயிரும், ஒரு எசன்ஸ் அதுதான் நீங்க விற்கப்படுது.
குட்டி அந்த பேக் எடுத்து வந்து
அதை நினைச்சிட்டுலாம் வாங்கிட்டு நீங்க பயன்படுத்தாதீங்க. ஒரு கத்தாழையை வளர்த்துட்டு போயிருங்க, அதுக்கு அது வளர்க்குறது ஒரு கஷ்டமே கிடையாது, அவ்வளவுதான்.
சண்முகம் ஐயாவும் வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நீங்க ரெண்டு பேர் மட்டும் வந்துட்டீங்க, அவரையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
யாருங்க?
சண்முகம் ஐயாவை கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
ஓ, கத்தாழை, அவரு கத்தாழை ஸ்பெஷலிஸ்ட்.
உண்மையா.
அவரு வந்து அந்த இது இருக்கு இல்லையா, கத்தாழைக்குள்ள இருக்கிற அந்த இது இருக்கு இல்லையா,
ஜெல்
பல்ப்
அந்த ஜெல்லை வந்து கத்தாழையில இருந்து கட் பண்ணி எடுத்துட்டு மிக்சியில ஒரு அடி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு
வாஷ் பண்ணோம் அப்படிலாம் இல்ல.
நல்லா வாஷ் பண்ணிடணும்.
வாசெல்லாம் பண்ண வேண்டாங்க, இது செடிக்கு தானே பயன்படுத்த போறீங்க, நம்ம சாப்பிடவா போறோம்.
ஓ, செடி
தண்ணி நல்லா சில் தண்ணியை ஊத்திட்டு கலந்துக்கிட்டு இதை அந்த பூச்சி மேல ஸ்ப்ரே பண்ணாலே கண்ட்ரோல் ஆகுங்க.
ஸ்ப்ரே பண்ணலாம்.
நல்லா கண்ட்ரோல் ஆயிரும்.
நீங்க பண்ணிருக்கீங்க.
குளிர்ந்த தன்மை, கொலகலப்பு, பிசு பிசுப்பு இந்த தன்மை எதுவுமே மாவு பூச்சிக்கு கசப்பு எதுவுமே பிடிக்காதுங்க.
அதுக்கு பிடிக்காது.
அப்போ அது பிடிக்காத ஒண்ணு நம்ம இப்படி எல்லாம் செய்யலாம். அது மாதிரி பண்ணும்போது கண்ட்ரோல் ஆயிரும். ஒரு டைம் பண்ணுங்க, ஒரு 4 நாள் அதுக்கு டைம் கொடுங்க, அதுக்கப்புறமா திரும்ப இன்னொரு டைம் ரிப்பீட் பண்ணலாம், அவ்வளவுதான் போதும், சரியாயிடுங்க. எல்லாரும் இன்னைக்கு தேய்ச்ச உடனேயே அடுத்த நாள் இன்ஸ்டன்டா ரிசல்ட் எதிர்பார்க்கறாங்க. அது வந்துட்டு வாய்ப்பே இல்லைங்க. அது நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. அது வேற எத்தனை வாட்டி ஒரு வாட்டி தொட்டியெல்லாம் நீங்க கலரவே வேண்டாம்.
அப்புறம் அப்புறம் கருவேல தோல் சீவனமா சீவ வேணாம்.
என்ன தொட்டி இது?
அரைஞ்சுக்கோங்க அப்படி.
சீவனாதான் உங்களுக்கு ஜெல்லு கிடைக்கும்.
வெளில கிடைக்கும்.
தோல் சீவாம எப்படி கிடைக்கும் உங்களுக்கு?
இல்ல இல்ல இல்ல, குட்டி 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 குட்டியா நறுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தோல் கம்மியாயிடும்.
ஏன் ஈரம் ஆகலைன்னா அப்ப எதுவோ இடையில கேப் இருக்கான்னு பாருங்க.
அப்படியே மிக்சியில, செடிக்கு தானே, அப்படியே மிக்சியில போட்டு அரைச்சிட்டு வடிகட்டி ஸ்ப்ரே.
நல்லா நல்லா அமுக்கி விடுங்க. அது ஓட்டைகளை வந்து ஏன் மேல போடக்கூடாது? ஓட்டைகளை அப்ப வராதுங்களே.
தலைக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது உள்ளுக்கு
அப்ப என்ன பண்ணுங்க, மண்ணை வந்து நல்லா உள்ள நல்லா அமுத்தி விடுங்க.
ஆ ஆ ஆ thank you.
ஓட்டையா இருக்கும், அதனால வேகமா கீழே போகுது. டைட்டா பேக் ஆயிருக்கணும். அப்புறம் மண்ணுகளை வந்து நோ டில்லிங் தான் பண்ணணுங்க. எப்ப பார்த்தாலும் சும்மா மண்ணை போட்டு கிளறி பிச்சி வச்சீங்கன்னா அந்த நுண்ணுயிர்களுடைய அந்த கட்டமைப்பை வந்து செதைச்சு விடுறோம்னு அர்த்தம். அதை செதைச்சு விடக்கூடாது. நம்ம மண்வள பயிற்சி 30 நாள் மண்வள பயிற்சியில சொல்லியிருப்போம், நுண்ணுயிர்களுக்கு ஏன் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். அதை அட்டன் பண்ணி நீங்க அட்டன் பண்ணீங்க, வேற யாருங்க நீங்க அட்டன் பண்ணி அதுல சொல்லியிருப்போம் பாத்தீங்களா. நுண்ணுயிர்களுடைய கட்டமைப்பை வந்து கலைச்சு விடக்கூடாது. அதனாலதான் வந்துட்டு டில்லிங்கு மினிமம் டில்லிங் தான் நம்ம பண்ணணும். மினிமம் டில்லிங்னா லேசா பண்றதுதான்.
இல்ல மேம்,
ஏன்னா அதுக்குள்ள ஒரு கட்டமைப்பை வந்து அப்படியே உருவாக்கி வச்சிருக்கோம், ஒரு வலை மாதிரி உள்ள கட்டி பின்னி வச்சிருக்கோம். அது கலைக்காம இருந்தோம்னா வேற லெவல் ரிசல்ட் கிடைக்குங்க. நம்ம கலைக்கிறோங்கிற பட்சத்துல அப்ப மேற்கொண்டு மேல் ஊட்டங்கள் கொடுக்க வேண்டியது, இந்த பராமரிப்பு வேலைகள் இதெல்லாம் நமக்கு வரும்.
நான் பாதி தான் எழுதுனேன், பாதி எழுதவே இல்லை.
அப்படி அதெல்லாம் பண்ணவே தேவையில்லைங்க. அதுக்குதான் மூடாக்கு கண்டிப்பா அமைச்சு கொடுக்கணும். மூடாக்கு நல்லா ஹெவியா அமைச்சு கொடுக்கும்போது மண்ணு இருக்காது, பொலவளப்பு தன்மை கிடைக்கும். மூடாக்கு அமைச்சு கொடுக்கும்போது மண்ணு இருகாம நல்ல காற்றோட்டமாகவும் பொலவளப்பு தன்மையோடு இருக்கும். அது மொட்டை மாடியில செஞ்சாலும் சரி, வீட்டு தோட்டமா இருந்தாலும் சரி, நிலத்துல நம்ம செஞ்சாலும் சரி, இப்படி பண்ணுனாதான் சிறப்பு. இருக்கட்டும், ஒண்ணுமே ஆகாதுங்க.
இந்த மிக்சிங் மட்டும் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
அதுக்குதான் நீங்க மூடாக்கு நல்லா அமைச்சு கொடுக்கணும்னு சொன்னேன்.
இப்போ ஒரு டப்பா மண் என்கிட்ட இருக்கு, யூஸ் பண்ண மண்ணே தான் வச்சுக்கோங்களேன், 5 to 6 years. அந்த மண்ணுக்கு நம்ம இந்த இலைதழையெல்லாம் எவ்வளவு டப்பா போடலாம்?
இப்போ இதுக்கெல்லாம் வந்து ரேஷியோ எல்லாம் கிடையாதுங்க. நம்ம சாப்பாடு செய்யறோம், இத்தனை கிராம் தான் உப்பு போடுவோம், இத்தனை கிராம் தான் இது போடணும், அளந்து நம்ம போட மாட்டோம். கை பக்குவம் போடுது இல்ல, அதுதான் சொல்றேன், கை பக்குவம் தானே.
இல்லப்பா, மிக்ஸ் பண்றதுக்காக கேக்குறேன்.
குப்பை மேடை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேள்வி வரும்போதெல்லாம் இவங்க குப்பை மேடை தானே சொன்னாங்க, அதை தானே உதாரணம் சொன்னாங்க, குப்பை மேட்டுல அப்படிலாம் ரேஷியோ இல்லையே, மேக்சிமம் குப்பைகள் தான் மேல இருக்கும், மண்ணுகள் எங்கிட்டோ கீழே அடியில இருந்தாதான் ஆச்சு, அதுல வரலையா?
ஆமா.
ஆனா பில்டிங் இருக்குதுல, பில்டிங்ல மண்ணெல்லாம் பெருசா இருக்காது, ஆலமரம் எப்படிங்க வளர்ந்து கிடக்குது? இத்தினோண்டு ஓட்டையில ஏதோ குருவி கொண்டு வந்து விதையை எங்கிட்டோ போட்டிருக்கோம், அந்த ஈரத்துல புடிச்சிட்டு வரலையா? அப்ப அதுக்கான சூழல் அங்க இருக்குன்னு தானே அர்த்தம், வருது இல்லைங்களா? அது மாதிரி தாங்க. இவ்வளவு இருக்கணும் அவ்வளவு இருக்கணும்னு எல்லாம் யோசிக்காதீங்க. இருந்தாலும் புதுசா இருக்கிறவங்களுக்கு ஒரு கைப்பிடிச்சு விடுறதுக்காக ஒரு சின்ன ரேஷியோனா ஒரு பங்கு வந்து உங்களுக்கு மண் இருக்குதுன்னா ஒரு பங்கு காஞ்சலத்துல மக்கக்கூடிய கழிவுகளை ஈக்குவலாவே எடுத்துக்கோங்க. ஈக்குவலா நீங்க எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குவான்டிட்டினா இப்போ ஒரு சாக்கு மண்ணுன்னா ஒரு சாக்கு ஃபுல்லா காஞ்ச இலத்தலை மக்கக்கூடிய பொருள் பூரா அதுல வந்து டீ டஸ்ட்ல இருந்து எல்லாம் வரும், அப்படி எல்லாம் எடுத்துக்கோங்க. முக்கியமா சிட்ரஸ் மட்டும் எடுத்துக்க கூடாது, சரிங்களா? இந்த எலுமிச்சம் தோல், அது ஏன்னா இதுல இருக்கிற நுண்ணுயிர்களை வந்து பழுகி பெருக கூடாதுங்க, அந்த மாதிரி இது.
எலுமிச்சம் தோல், ஆரஞ்சு தோல், இதெல்லாம் சரி,
அதனால அதை மட்டும் தவிர்த்துக்கங்க.
மீதி எல்லாம்
மிச்சம் எல்லாமே மக்கக்கூடியதெல்லாம் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிட்டு கால்நடை கழிவுகள் ஒண்ணு ஆட்டு குப்பை, மாட்டுச்சாணி குப்பை, என்ன அதோடைய வேஸ்ட் இருக்கு இல்லையா, எச்சங்கள் புதுசா, அதாவது இன்ஸ்டன்ட் மிக்ஸ் நீங்க ரெடி பண்ண போறீங்க.
கழிவுகள்னா இப்பதே போடலான்றீங்க.
இன்ஸ்டன்ட் மிக்ஸ நானே ரெடி பண்ணிக்கிறேங்கிறவங்க ஒரு 40 நாள் கழிச்சு தான் பயன்படுத்த போறீங்க. சோ பச்சையா இருக்கிறதையுமே நீங்க அதுல கலந்துக்கலாம், தப்பு கிடையாது. மக்குனது இருந்தாலுமே நீங்க கலந்துக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா 40-50 நாள் கழிச்சு தான் யூஸே பண்ண போறீங்க. அந்த இதை அது எல்லாமே கலந்துட்டு இதெல்லாம் அப்புறம் வந்து போர்வெல் மண்ணு கொஞ்சம் பயன்படுத்தலாம்.
அதனால பச்சையாவே யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுப்பு சாம்பல், கறிக்கொட்டை. இப்ப ஒரு 25 கிலோ மண்ணுக்கு 25 கிலோ சாக்கு உள்ள ஒரு மண்ணுக்கேன்னு அவ்வளவு குவான்டிட்டிக்கு சொல்றேன். ஒரு சட்டி தான் போர்வெல் மண்ணு, சூடு, ஆனா அளவா பயன்படுத்தலாம். அதுல நிறைய மினரல்ஸ் எல்லாம் இருக்குது, செடிக்கு தேவையானதெல்லாம் இருக்கும். சாம்பல் கொஞ்சமா ஒரு அரை சட்டி அளவுக்கு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறது கட்டட கட்டுறதுல ஒரு சட்டி, கார சட்டி வச்சிருப்பாங்கல்ல, அந்த இதை கணக்கு வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சம் போட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒன்னா கலக்குறீங்க. கலக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணலாம்னா, சீக்கிரமா மக்கிறதுக்காக புளிச்சு போன மோரோ, புளிச்ச தண்ணி, இல்ல பச்சை சாணியை நல்லா தண்ணியில கரைச்சி, இல்ல வெறும் ஏற்கனவே சாணி இதுல போட்டுக்கிறோங்கிறவங்க தண்ணியை நல்லா தெளிச்சு விட்டு கூட நல்லா புட்டுமாவு மாதிரி கலந்து தூக்கி வச்சிட்டீங்கன்னா 30-40 நாள் ரெடி ஆயிடும். ஆனா இது வந்து புதுசா தயார் பண்ணும்போது ஒரு மண்ணை போட்டு பண்றீங்க. ஆனா நீங்க ஏற்கனவே நாங்க போட்டு வச்ச மண்ணு இருக்குதுங்க, இந்த முறையில மாத்த நினைக்கிறோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, கம்போஸ்ட் மக்கி வச்சிருந்தீங்கன்னா கால்நடை கழிவுகளும் தாவர கழிவுகளையும் மக்க வச்சு வச்சிருப்பீங்க. மக்குன பொருள்ல இருந்தா உங்க ஏற்கனவே வச்சிருக்க சாயிலோட கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு தண்ணி எல்லாம் விட்டு நல்லா ஈரப்பதமா வச்சுட்டு ஒரு 4-5 நாள்ல இல்ல ஒரு வாரம் மட்டும் அது கேப் கொடுத்துட்டு நீங்க நட்டுறலாம். ஒரு வாரம் எதுக்காகனா ஒருத்தருக்கு ஒருத்தர் செட் ஆகுறதுக்கு. வேற வேற கம்போஸ்ட் தனியா வந்திருக்கும், எல்லாம் வந்திருக்கு. வச்ச ஸ்பீடுலயே வைக்கும் போது செடி வந்து அதுக்கு டைம் எடுத்துக்கும், லேட்டா தான் வரும். நீங்களே எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து நல்லா எடுத்துக்கக்கூடிய சூழலா உருவாக்கி கொடுக்கும்போது சீக்கிரமா நல்லா குரோத் ஆகி நல்லா செடியும் நல்லா வரும். அப்படி பண்ணிக்கலாம்.
அப்ப நம்ம எல்லாமே காய வச்சு பண்றது சுலபமா இருக்கு.
பண்ணிக்கலாம்.
இப்ப இது பண்றதோட
இப்போ 40 டேஸ் அதான்ப்பா 40 டேஸ் வச்சிட சொல்றீங்களா?
காய வச்சா பத்தாது, மக்கையும் வைக்கணும்.
டெய்லி எதனா தண்ணி தெளிக்கணுமா?
ஏற்கனவே ஈரப்பதம் நிறைய இருக்கும். காய்கறி கழிவுகள், பழ கழிவுகளா போட்டிருந்தீங்கன்னா அது நீங்க போடுற கழிவுகளை பொறுத்து இருக்குது. இதெல்லாம் போடும்போது அது ஏற்கனவே அதுல மாய்ஸ்சர் இருந்துகிட்டே இருக்கும், ஈரப்பதம் இருக்கும், அதுலயே நல்லா மக்கிடும், எதுவுமே செய்ய தேவையில்லை.
மூடி ஓரமா வச்சிட சொல்றீங்க.
ஆமா, அப்படி பண்ணிட்டீங்கன்னா ரெடி ஆயிடும்.
இல்ல, ஏன்னா நான் இப்போ வந்து நம்மளுக்கு மொட்டை மாடி வெயிட் ஆகாம இருக்கிறதுக்காக நம்ம வந்து தேங்காய் நார் போடுறோம் இல்லப்பா, அதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
நான் ஒண்ணு சொல்லவா? நீங்க என்ன சொல்றீங்க? தேங்காய் நாறு போட்டா மொட்டை மாடி வெயிட் ஆகாதுன்னு சொல்றீங்க. இப்போ நான் ஒரு கழிவு, நான் ஒரு ரேஷியோ ஒண்ணு சொன்னேன் இல்லையா, அதை வந்து பக்கத்துல வச்சுக்கோங்க. எல்லாமே சோதனை நீங்க செஞ்சு பார்த்துதான் தீர்வு எடுக்கணும். அதை ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நீங்க சொல்ல கொக்கோ பீட்டை ஒரு இடத்துல போடுங்க, ஒரு பேக்ல வச்சுக்கோங்களா, ரெண்டையும் வச்சுக்கோங்க.
இதுல வந்துட்டு ஒரு 3 லிட்டர் தண்ணி ஊத்துங்க. கொக்கோ பீட்ல 3 லிட்டர் தண்ணியை ஊத்துங்க. அந்த பேக்ல ஃபில் பண்ணிட்டீங்க, நான் சொன்ன மெத்தட்ல ஒரு ஃபில்லிங் பண்ணிட்டீங்க, நீங்க சொல்ற கொக்கோ பீட்டையும் ஃபில் பண்ணிட்டீங்க. 3 லிட்டர் தண்ணி ஊத்துங்க. 3 லிட்டரோ இல்ல 5 லிட்டரோ ரெண்டு ஈக்குவலா ஒரே மாதிரி தண்ணியை ஊத்தணும். ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டையும் தூக்கி பாருங்க, எது வெயிட்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க சொன்னதெல்லாம் நம்ம செஞ்சாதான் இதெல்லாம் நம்ம.
இல்ல ரெண்டையும் இல்ல நீங்க நான் சொல்றேன்னு சொல்லாதீங்க, ரெண்டையும் ஊத்திடுங்க, தூக்கி பாருங்க எது வெயிட்டா இருக்கும்.
கோகோ பீட்டு வெயிட்டா இருக்கும்.
எக்ஸஸ் வாட்டரே தேவையில்லாத வாட்டர் வெளியில விட்டுரும்.
கோகோ பீட்டு வெயிட்டா இருக்கும்.
கோகோ பீட் அதிகமான தண்ணியை பிடிச்சு வைக்கும்.
ஆமா, இது விடாது, பிடிச்சு வச்சுக்கோ.
அப்ப எது வெயிட்?
கோகோ பீட்டு வெயிட்டா இருக்கும்.
நீங்க வந்து மொட்டை மாடி வெயிட் ஆகக்கூடாதுன்னு தான் கோகோ பீட்டை கலக்குறீங்க இல்லைங்களா? அப்ப அது வெயிட் கூடுதலா தான் ஆக்குது. அப்ப எந்த கான்செப்ட்ல நீங்க வெயிட் இது பண்றேன்னு நினைக்கிறீங்க? அப்ப கோகோ பீட் அதுலயே அடியாயிருது சரிங்களா? கோகோ பீட் காசு போட்டு வாங்கணும். ஆனா காஞ்ச இலத்தலை, கரும்பு சக்கை இதுக்கெல்லாம் நீங்க காசு போட தேவையில்லை.
ஆமா, அது நிறைய ஆகுது.
அது என்னெல்லாம் செய்யுது, என்ன செய்யுதுங்க கோகோ பீட்டு உங்களுக்கு என்ன கொடுக்குது? கொலவளப்பு தன்மையை கொடுக்குது, காற்றோட்டமா வச்சுக்குது, நீர் நிலையை வந்து நல்லா இழுத்து இழுத்து பிடிச்சு வைக்குது.
ஈரத்தன்மையா இருக்கு.
இதை தவிர வேற என்ன செய்யுது?
வேற எதுவும்
வெயிட் இல்லாம இருக்கும்னு நீங்க சொன்னீங்க, அது ஏற்கனவே அடியாயிடுச்சு. வெயிட் அதுதான் ஜாஸ்தி கொடுக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு இப்ப சோதனை முறையில நான் சொல்லும் போது. இப்ப இந்த மூணுமே இது அடியாயிரும். நம்ம கலவைகள்ல போடுறோம், வெயிட் இருக்காதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. இன்னொன்னு ஈரத்தை பிடிச்சு வைக்கும், தேவையான அளவு ஈரத்தை பிடிச்சு வைக்கும். மழை காலங்கள கோகோ பீட் என்ன பிரச்சனை கொடுக்கும்? வேர் அழுகலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும், வேர் அழுகல் வந்து ஏற்படுத்திடும். ஆனா நம்மளுடைய கலவை அந்த வேலையை செய்யாது. கோகோ பீட்டு வேற எதுக்கு பயன்படாது. அது எந்த ஒரு சத்தையும், செடிக்கு தேவையான எந்த ஒரு சத்தையும் கோகோ பீட் கொடுக்காது. ஆனா நம்ம கொடுக்கிற காஞ்ச இலத்தலைகள் எல்லாமே மண்ணில இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு தேவையான தீவனத்தை கொடுக்குது, உணவை கொடுக்குது. அந்த மண்ணுல இருக்கிற நுண்ணுயிர்கள் வந்து நமக்கான உணவு காட்டை உருவாக்கிடுது. சோ தேவையான சத்துக்கள் அது கொடுத்துருது. ஆனா கோகோ பீட் அந்த சத்துக்களையும் கொடுக்காது. கோகோ பீட்டை நீங்க வைக்கிறீங்கன்னா வரிஞ்சிருக்கக்கூடிய பொட்டலங்களை எல்லாம் வாங்கி நீங்க அதுல போட்டீங்கன்னா தான் கோகோ பீட்ல ஏதாச்சும் வளரும். ஆனா இதுல எதுவுமே வளராது. அப்ப இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குதே, அப்புறம் ஏன் இயல்பா கிடைக்கக்கூடிய இந்த பொருளுக்கு போகாம எதுக்கு அந்த பொருளுக்கு நம்ம போறோம்? சோ இதெல்லாம் எதை ஒண்ணு செய்யறதுக்கு முன்னாடியுமே நம்ம ஒவ்வொன்றையும் யோசிக்கணும். குப்பை மேடை மட்டும் மைண்ட்ல வைங்கங்க, வேற எதையுமே யோசிக்காதீங்க. அங்க மட்டும் எப்படி, அங்க மட்டும் எப்படி அப்படின்னே கேள்வி கேளுங்க. அப்படி கேள்வி கேட்டீங்கனாலே நமக்கு பதில் அதுவே கிடைச்சிடும். சோ இது மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்ப எனக்கு வந்து ஏப்ரல் மே ஜூன் வந்து கத்திரிக்காய் செடிலாம் 5 இயர்ஸா வச்சிருக்கேன்ப்பா.
சரிங்க.
அந்த 3 மாசம் மட்டும் காய்க்கவே மாட்டேங்குது.
எப்போ?
ஏப்ரல் மே ஜூன், திரும்பியும் ஜூலை வந்ததும் அதுலயே பூ பிடிச்சு அப்படியே காய்க்க வந்துடுது.
ஆமாங்க, அதுக்கு சூழல் வரும்போது காய்க்கும். அதிகப்படியான வெயில். நீங்க நடவு பண்றது இப்பவே தக்காளி எல்லாம் இப்போ நாத்து போட்டு நீங்க நட்டுக்கணும், நடணும். ஆனா இனிமே நாத்து போட்டு நீங்க போடக்கூடாது, வராது, வெயில்ல மாட்டிக்கும்.
சோ அந்த வெயில் சூழல் வருதுன்னா, வெயில் காலம் வருதுன்னா அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க நடணும்.
அப்ப அந்த 3 மந்த் நம்ம
அந்த டயத்துல உங்களுக்கு காப்பு கொடுக்குற மாதிரி இருக்கணும். லேட்டா நட்டீங்கன்னா தள்ளி போகும் உங்களுக்கு.
5 இயர்ஸ் பிளான்ட்டே அந்த 3 மாசம்
இல்ல 5 இயர்ஸ் பிளான்ட்னாலுமே அந்த டயத்துல காப்புகள் குறைவா இருக்கும், அதிகப்படியான சூடு. ஆனா நீங்க அந்த காப்பை கொண்டு வரலாம். எப்படின்னா நல்லா மூடா கமைச்சு கொடுக்கணும். அதெல்லாம் நீங்க செஞ்சீங்களான்னு யோசிங்க. செஞ்சிருக்கீங்களா?
மூடாக்கு செய்ய மாட்டேங்கிறோம்.
அதெல்லாம் செய்யல. அப்போ அதுக்கான சூழலை நமக்கு மண்ணுக்கு ஏற்படுத்தி கொடுத்தோம்னா எந்த டயத்துலயும் நல்லா காய்க்கும்.
கண்டிப்பா காய்க்கும்.
ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு சீதோஷண நிலை பூரா மாறி போயிருக்குது இல்லைங்களா? பருவநிலை மாற்றங்கள் ரொம்பவே இருக்குது. பழைய மாதிரிலாம் இல்ல. எப்ப மழை வருது எப்ப வருதுன்னு கணிக்க முடியாத மாதிரி சூழல்லாம் இன்னைக்கு மாறி போச்சு. அப்படிப்பட்ட சூழல்ல மண்ணை நல்ல சத்துக்கள் நிறைந்த ஒரு மண்ணா நம்ம வைக்கணும். நல்ல செடிகளுக்கு மூடாக்கு அமைச்சு கொடுக்கணும். இது மாதிரி ஒரு சில சின்ன சின்ன மெருகேற்றி சின்ன சின்ன வேலைகளை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாலே அதுக்கு ஏத்த ஒரு சூழலை நாமளே ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டோம்னாலே போதும். வெளியில இருந்து எதையும் கொண்டு வந்து போட்டுதான் பண்ணணுங்கிற அவசியம் வந்து ஏற்படாதுங்க.
இப்ப வந்து நீங்க சாணம் வந்து கரைச்சி தெளிக்கலாம்னு சொன்னீங்க. அதே மாதிரி கோமியமும் அதுலயே ஊத்தலாமா?
தாராளமா பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம். இது வந்து மக்க வைக்கிற இடத்துல பண்றோம்.
அதான் வைக்கிற இடத்துல அந்த 40 டேஸ் வச்சிட சொன்னீங்களே, இது எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்ல.
பண்ணலாம் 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 பண்ணலாம்.
நம்ம ஒரு மிக்சிங் பண்றதுக்கு ஒரு 40 நாள் முன்னாடி அதை எல்லாம் பண்ணி வச்சிட்டோம்.
செஞ்சுக்கலாம். ஒரே இதை செய்யணும்ட்டு இல்ல, ஒரு ஒரு மூட்டையா செஞ்சு வைங்களா.
ஒரு ஒரு மூட்டையா செஞ்சு செஞ்சு ஓரமா வச்சுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் மெத்தட்ல ஒவ்வொன்றா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
எடுத்துக்கலாம்.
அப்படி பண்ணிட்டு போலாம்.
அவல் சொன்னீங்க. அரிசியா சாப்பிடுறது நல்லதா? அவல் வந்து ஒண்ணும் இல்லை, அது சக்கை தான் இருக்கு, போட்டு அடிச்சு அந்த சத்தெல்லாம் எடுத்துடுறாங்க.
அப்படி சொல்ல முடியாதுங்க. அரிசி வந்து பாயில் பண்ணி அம்மி ப்ரெஸ் பண்ணி தான் தர்றாங்க. அதுல சத்துக்கள்லாம் போகாதுங்க. சக்கைங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அதுலயும் சத்துக்கள் உண்டு.
புதுசா இப்ப அவல் அவல்னு கொண்டு வராங்க. அவல்லையும் அந்த ஓட்ஸ்லயும் ஒண்ணுமே கிடையாது.
இல்ல இல்ல, ஓட்ஸ் வந்துட்டு அது வேற, அது நமக்கான இது கிடையாது.
ஓட்ஸ்ல ஒண்ணுமே இல்ல.
மாடித்தோட்டத்தை பற்றி எங்களுடைய சந்தேகங்களை தெளிவாக விளக்கப்படுத்தி கொண்டு வந்த விதைகளும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணாங்க. அந்த விதைகளை எப்போ பயிரிடலாம், எப்போ அறுவடை வரும், எப்படி ஹீல்டு எடுக்கலான்றதை பற்றியும் தெளிவுபடுத்தினாங்க. நிறைய கற்றுக்கிட்டோம். பிரியா ராஜ் நாராயண் வாழ்க வளமுடன். Thank you.